ஓம் கேசவாய நமஹ. ஓம் நாராயணாய நமஹ. ஓம் மாதவாய நமஹ.
மாதவாய நமக.
ஓம் கோவிந்தாய நமஹ.
ஓம் கோவிந்தாய நமக.
ஓம் விஷ்ணவே நமஹ.
ஓம் விஷ்ணவே நமக.
ஓம் மதுசூதனாய நமஹ.
ஓம் மதுசூதனாய நமக.
ஓம் திரிவிக்ரமாய நமஹ.
ஓம் திரிவிக்ரமாய நமக.
ஓம் வாமனாய நமஹ.
ஓம் வாமனாய நமக.
ஓம் ஸ்ரீதராய நமஹ.
ஓம் ஸ்ரீதராய நமக.
ஓம் ரிஷிகேசாய நமஹ.
ஓம் ரிஷிகேசாய நமக.
ஓம் பத்மநாபாய நமஹ.
ஓம் பத்மநாபாய நமக.
ஓம் தாமோதராய நமஹ.
ஓம் தாமோதராய நமக.
ஓம் வாசுதேவாய நமஹ.
ஓம் வாசுதேவாய நமக.
ஓம் கௌராய நமஹ.
ஓம் கௌராய நமக.
பகவான் சைத்தன்ய மகாபிரபுடைய இந்த நாம சங்கீர்த்தன மார்க்கம், இதில் என்னெல்லாம் பண்ணுறோமோ அதெல்லாம் கிருஷ்ணரை மையம் பண்ணி செய்கிற போது பக்தியாக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தெய்வீக அன்பு நம்முடைய இதயத்துக்குள்ளே உண்டாகும்படியாக தரப்பட்டிருக்கு. அன்பு தான் இதயத்துக்குள்ளே எப்பவும் இருக்க வேண்டியது. கடவுளை புரிஞ்சிருக்கும் போது, அதாவது கடவுளை நல்லா குருமுகமாக நல்ல விதமாக புரிஞ்சிருந்தா அதுக்கப்புறம் தான் இறைவன் மேலே ஒரு அவரை நேசிக்கிற ஒரு தன்மை நமக்கு உண்டாகும். அன்பில்லாத செயல் சீனி போடாமல் அல்வா கிண்டுற மாதிரி. உங்களுடைய எல்லா செயல்கள்லையும் அன்பு நிறைஞ்சு இருக்கட்டும் அப்படிங்கிறது தான் கிருஷ்ணருடைய போதனை. உலகம் பூரா ஏதோ ஒரு மதத்தின் பேரில் நாடுகள் இருக்கு. ஆனால் எல்லா இடத்துலையும் அன்புக்கு தான் பற்றாக்குறை. எல்லா நாடுகளுமே அவங்களுக்குள்ளே சண்டை போடுற மாதிரி தான் இருப்பாங்க. தனக்குத்தானாகவே நம்ம வரலாறை பார்த்தாலே தெரியும்.
ஆனால் பாரதம் வந்து அப்படி இருக்கலை. ஒரு கூட்டு குடும்பம், இந்த குடும்பங்கிற முறையே பாரதத்தில் தான் உண்டு. கூட்டு குடும்பமாக மதுரையெல்லாம் வரலாறுல பார்க்கிற போது ஊருக்கே ஒரு வாசல் அப்படி தான் இருந்திருக்கு. மன்னர்கள்லாம் அப்படி வாழ்ந்துருக்குறாங்க. ஒரு வாசல் வச்சுட்டு ஊர் அதுக்குள்ளே ஊர் பூரா இருக்கும். பிருந்தாவனத்தில் இப்பவும் அதை பார்க்க முடியுது. மதுராவில் பெரிய பெரிய வாசல்கள், வீடுகளுக்கெல்லாம் கதவு கிடையாது. அப்போ வந்து எல்லாம் அன்பாக இருந்தாங்க. இந்த ஊரில் நான் ரெண்டு படிக்கும்போது அப்போ ராத்திரி அப்போல்லாம் கரண்ட்டு கிடையாது தெருவில். அந்த மேண்டில் அந்த இது அப்பப்போ தொங்க விடுவாங்க. அப்போ ஊரே எப்படின்னா அந்த தெருவில் உள்ளவங்கலாம் கூடி இருந்து ராத்திரி நிலா வெளிச்சத்தில் மொத்தமாக உட்காந்து சாப்பிடுவோம். அப்போ எல்லாம் ஒரு ஆன்மீகமான ஒரு அன்பு இருந்தது, தெய்வீக அன்பு, டிவைன் லவ். பல மதங்கள் இருந்தால் கூட அந்த அன்புக்கு மட்டும் ஏன் பற்றாக்குறை அப்படின்னா இறை விஞ்ஞானம் வந்து சரியாக கற்பிக்கப்படலை. கடவுளை பற்றி முதல்ல தெரியணும். கடவுள் யார், அவர் எப்படி இருப்பார், அவர் என்ன செய்துட்டு இருப்பார், எதுக்கு மனுஷனுக்கு கடவுள் தேவை. நம்மெல்லாம் கடவுள்கிட்ட அது இதுன்னு கேட்குறோம். ஒன்றும் கேட்காத நாஸ்திகன், அந்த கடவுளை நம்பாத நாஸ்திகனும் நல்லா தான் இருக்கான். ஒன்றுமே பிரார்த்தனை பண்ணாத பிராணிகள் எவ்வளவோ இருக்குது, எல்லோரும் நல்லா தான் இருக்காங்க. மனுஷருக்கு மட்டும் ஏன் இவ்வளோ பிரச்சனை அப்படின்னா, அவன் வந்து என்ன மாதிரி கடவுள் அவனை அனுப்பி வச்சாரோ அது மாதிரி அவன் இருக்கலை. அவனுக்கு வந்து கர்வம் வந்து தலையில் நிறையா நிறைஞ்சிருக்கிறதுனால அது வழி நடத்துது, கடவுள்கிட்ட தன்னை ஒப்படைக்காமல் இருக்கிறான். அப்போ தான் வேறு வேறு குருமார்கள் அவங்கவுங்க மெச்சூரிட்டிக்கு தக்க மதங்களை கொடுக்குறாங்க. வியாசர் வேதங்களை தொகுத்து கொடுத்தார். வேதம் வந்து முதல்ல மூன்றாக இருந்தது. அப்புறம் உடல் கூறுகளுக்காக ஒரு வேதம் வந்தது, அது அதர்வ வேதம். ரிக், யஜூர், சாம இந்த மூணு தான் முதல்ல இருக்கு. திரைகுண்ய விஷயா வேதா.
மூன்று குணங்களுக்கு உட்பட்டதாக வேதங்கள் இருக்கிறதா சொல்லப்பட்டது. சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம். எல்லா ஜீவனுக்கும் இந்த மூன்று குணங்கள் பொதுவாக இருக்குது. மெஜாரிட்டி ரஜோகுணம் தமோகுணம் இருக்கும். சோம்பேறிகளுக்கு தமோகுணம் மட்டும் இருக்கும். பரபரப்பாக இருக்கிறவங்களுக்கு ரஜோகுணம் இருக்கும். சாந்தமாக இருக்கிறது, அமைதியாக இருக்கிறது, அது ஒரு குணம். ஆனால் கட கடவுள் வந்து குணங்களுக்கு மேலே இருக்கிறார். குணமெனும் குன்றேறி நின்றார் அப்படின்னு சொல்கிற மாதிரி குணங்களுக்கு உள்ள அவர் இல்லை, குணங்களை தாண்டி இருக்கிறார். அதனால தான் அவரை வந்து பரந்தாமன், பரதேசி அப்படின்னு சொல்கிறோம். பரதேசத்தில் இருக்கிறார் அப்படின்னு சொல்கிறது. பரந்தாம் அப்படிங்கிறது உன்னதமான வாசஸ்தலம், இறைவனுடைய ராஜ்யம். அங்கே அன்பு மட்டும்தான் பாஷையாக இருக்கு. கதாகானம் நாட்டியம் கமனம் அபிவம்சி பிரிய சகி பிரம்ம பாடுறார். அங்கே பேசினாலே ராகம், நடந்தாலே நடனம். ஏன்னா கடவுளுடைய இருப்பிடம் வந்து சந்தோஷமானது. சமஸ்கிருதத்தில் கிருஷ்ண கிருஷ் அப்படின்னாலே மிக மிக உயரிய ஆனந்தம் கிருஷ்ண அப்படின்னா. வியாசர் சாஸ்திரங்களை கொடுக்குற போது அதிலிருந்து முனிவர்களெல்லாம் தனித்தனியாக பகுதிகளை எடுத்துக்கிட்டு அதுக்கு தக்க அவங்களும் காலத்துக்கு தக்க மதங்களை கொடுக்குறாங்க. ஆனால் சனாதன தர்மம் அப்படிங்கிறது அது இறைவன் ஏற்படுத்துறது. தர்மம் து சாட்சாத் பகவத் பிரணீதம் அப்படின்னு சொல்லுவாங்க. பகவானுடைய திருவாயிலிருந்து சாஸ்திரங்கள் அறநெறிகள்லாம் வந்தது. இறைவன் வந்து எல்லாருக்கும் ஒருத்தர் தான். ஒரு முறை முன்னாடி ஒரு முதலமைச்சர் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அப்படின்னார். அது ஓட்டு வாங்குறதுக்கு வேணால் பயன்படும். ஒரே நாடுன்னு ஆக்க முடியாது. பாஷை வேறு, கலாச்சாரம் வேறு, ஆகாரம் வேறு. அதுக்கு தக்க ஒரு அடையாளம் தேவைப்படுது. ஒரு தெருவில் நாலு பேர் முருகன் இருந்தால் எப்படி அடையாளம் பண்ணுறது? அப்போ குட்ட முருகன், நெட்ட முருகன், வளர்ந்த முருகன் இப்படி தான் சொல்லணும். அடையாளம் ஏதாவது தேவைப்படுது. இது மாதிரி இறை நெறியில் சில பேருக்கு சில பாதைகளில் ஒரு சித்தி கிடைக்குது.
இப்போ தேவலோகத்தில் தேவகுருவாக பிரகஸ்பதி இருக்கிறார். அசுரர்களுக்கெல்லாம் குருவாக சுக்கராச்சாரியார் இருக்கிறார். பிரம்மச்சாரிகளுக்கு நாரதர் இருக்கிறார். குடும்பஸ்தர்களுக்கு அகஸ்தியர் இருக்கிறார். வானப்பிரஸ்தர்களுக்கு துர்வாசர் இருக்கிறார். இப்படி பல தினசு இருக்குது. இப்படி அவங்கெல்லாம் போதிக்கிறாங்க. எல்லாரும் சொல்கிறது என்னென்னா, கடவுளுக்கு விசுவாசமாக நடந்துக்க, எல்லா ஜீவர்களையும் மதித்து நடந்துக்க, அந்த மாதிரி அடுத்தவங்களுடைய உணர்வை மதிக்கணும். உணர்வு வந்து பெற்றோர்கிட்ட இருந்து நமக்கு தரப்படலை, அது இறைவனுடையது. உடம்பு மட்டும்தான் பிறக்கும், ஆத்மா இறைவனுடைய ராஜ்யத்திலிருந்து வருது. அது உலகத்தில் இருக்கிற ஆசாபாசங்களில் மாட்டிக்கிட்டு மாயைக்கு ஆட்பட்டு கடவுளுக்கு விரோதமாக எதிர் திசையில் அது போயிட்டுருக்கிறதுனால எந்த அளவுக்கு விலகிறோமோ அந்த அளவுக்கு துன்பத்தை சந்திச்சுக்கிட்டு இருக்கு. கடவுளை நெருங்க நெருங்க அது வெளிச்சமான பகுதி, இருள் இல்லை. கடவுளை விட்டு விலக விலக இருட்டை நோக்கி போகிறாங்க. இதுதான் விஷயம். மனது வந்து மாறணும். பைபிளில் மனம் திருந்திய மைந்தன் ஒரு கதை உண்டு, உபநிஷத்தில் உள்ள கதை அது. அதே போல் கடோபனிஷத்தில் ஒரு கதை இருக்குது. ஒரு யானையை வந்து ஊசிக்குள்ளே திணிக்கிற மாதிரி ஒரு கதை இருக்குது. இதை இதை கூட இயேசு வெளிநாட்டில் சொல்வார். அவர் ஒட்டகத்தை சொல்வார். ஏன்னா அந்த நாட்டில் யானை கிடையாது, அங்கே ஒட்டகம்தான் பெருசு. இப்படி ஒரே விஷயத்தை தான் அந்தந்த பகுதிக்கு அந்தந்த ஆள் சொல்கிறார். இந்த பகுதியில் இருக்கிற பஞ்சாயத்து தலைவன் பேசும்போது எனக்கு ஓட்டு போடுங்க, என்னை தவிர வேறு வழி இல்லை, நான் உங்களுக்கு எல்லா வசதியும் செய்து கொடுப்பேன் அப்படின்னு சொல்லுவான். இது கோயில்பட்டியில் இருக்கிற ஒரு பஞ்சாயத்துக்கு அவன் சொல்கிறது பொருந்தாது, அங்கே வேற ஒரு தலைவன் இருப்பான். இதெல்லாம் பிரச்சார, அதாவது அங்கங்கே கடவுளுடைய செய்தியை பரப்புகிறவங்க நான் தான் வழி, நான் தான் சத்தியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது அந்தந்த பகுதிக்கு அது ஏற்புடையதாக இருக்கும். அது கிரேக்க பாஷையை படித்தவங்களுக்கு அதோடைய அர்த்தம் தெரியும். அப்போது விஷயம் ஒன்று தான், கடவுளை நேசிக்கணும், எல்லா ஜீவர்களையும் மதிக்கணும். கடவுள் யாரையெல்லாம் படைச்சிருக்கிறாரோ அத்தனை ஜீவர்களையும் அத்தனை ஜீவர்களுக்கும் அத்தனை படைப்புகளுக்கும் நாம் மதிப்பளிக்க கடன்பட்டு இருக்கிறோம். எல்லாமே ஏதாவது ஒரு விதத்தில் கிருஷ்ணரோட தொடர்புடையவங்க. கிருஷ்ணருக்கு அந்நியமாக உலகத்தில் எதுவும் இருக்கவே முடியாது. இந்த பிரபுபாதா அதை அமெரிக்காவில் உறுதிப்பட சொன்னார்.
கிருஷ்ணருக்கு அந்நியமாக யாராவது ஒருத்தரை காட்டுங்க பார்க்கலாம் அப்படின்னு ஐநா சபையிலே பேசினார். அப்போ அவர் வந்து நிரூபித்து பேசினார். எந்த ரீதியில் நீங்கள் கடவுளுக்கு கனெக்டடாக இருக்கீங்க பாருங்கிறத அவர் வந்து பிரமாணத்தோடு பேசினார். அவர் சொன்னார், எந்த எந்த லிட்ரேச்சர்னாலும் கொண்டு வாங்க, நான் உங்களுக்கு எடுத்து சொல்கிறேன் அப்படின்னு. லண்டனில் அவர்கிட்ட கேட்டாங்க, நீங்கள் எதுக்கு வந்திருக்கீங்கன்னு. கடவுளை பற்றி சொல்கிறதுக்கு அப்படின்னா. இங்கே ஏற்கனவே எங்கள் மதமெல்லாம் இருக்குது, உங்களுக்கு மதம் இருந்து என்ன பிரயோஜனம், கடவுள் பேச்சை நீங்கள் கேட்கலையே, அதனால் நான் நினைவுபடுத்துகிறேன் அப்படின்னார். எதையும் கொல்லாத அப்படிங்கும்போது those are not kill அப்படின்னு இருக்கு ஆங்கிலத்தில். எதையுமே கொல்லக்கூடாதுன்னு தான் இருக்கு. ஆனால் நீங்கள் கண்டதெல்லாம் சாப்பிட்றீங்க, அப்போ நான் அதை சொல்ல வேண்டி வருது அப்படின்னு சொன்னார். அது மனுஷங்களை மட்டும்தான் பொருந்தும் அப்படின்னாச்சுன்னா அவங்க அப்படி கேட்டாங்க, சன் ரிப்போர்ட்டர் அப்படி கேட்டார், மனுஷங்களை தான் அது பொருந்தும், அப்படி கிடையாது, அப்படி ஆதாரம் நீங்கள் காட்ட முடியாது அப்படின்னாரு. நீங்கள் உங்களுக்கு வசதியாக அப்படி மாற்றி சொல்கிறீங்க. அப்போ அவங்க சொன்னாங்க, இயேசு மீன்லாம் பிடிச்சி பிச்சு கொடுத்தாரு, அப்போ சாப்பிடலாம் தானே அப்படின்னு. அவர் தந்தால் சாப்பிடலான்னு இவர் சொன்னார். ஏன்னா அவர் வந்து கடவுளுக்காக வாழ்ந்தார், கடவுளுக்காக வாழ்ந்தார், கடவுளுக்காக இறந்தார். கசாப்பு கடையில் வாங்குறதும் இயேசு கடையில் வாங்குறதும் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொன்னார். அதனால் பியூரிட்டி ரொம்ப முக்கியம். மனசு சுத்தமாக இருந்தால் தான் அவங்ககிட்ட வாங்கி திங்கிற உங்களுக்கும் நல்ல புத்தி வரும். அதனால் எதையுமே கடவுளுக்கு படைச்சி சாப்பிடுங்க, எதை கடவுள் விரும்புகிறாரோ அதை சாப்பிடுங்க அப்படின்னார். அப்போது எல்லா இடத்துலையும் விஷயம் ஒன்று தான், அன்பாக வாழ்ந்துக்கங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுங்க. ஒருத்தரை எத்தனை தடவை மன்னிக்கலாம் அப்படிங்கும்போது உனக்கு எத்தனை தடவை மன்னிப்பு தேவைப்படுதோ அத்தனை தடவை நீ மன்னிக்கலாம் அப்படிங்கிறார். உன்ன மாதிரி அடுத்தவங்களையும் நான் நினச்சி பாரு, சுயநலமாக இருக்காத. அப்போ சுயநலமாகவே பல மதங்கள்லாம் உருவாச்சு. லோகாயுதம்னு ஒரு மதம் இருக்குது, அது தேவலோகத்தில் ரொம்ப ஃபேமஸ். அதோட அர்த்தம் என்னென்னா சுகஜீவியாக தெரியணும், சும்மா நாங்கள் நினச்சபடி வாழ்வோம், கடவுள் எங்களுக்கு தாராருன்னா அவரை நம்புவோம், கடவுள் சோறு போட்டால் நாங்கள் அவரை நம்புவோம், கடவுள் ஒன்றும் தராட்டி கடவுள் இல்லைன்னு சொல்லுவோம். இப்படி ஒரு மதம் இருக்குது, அதுக்கு லோகாயுதம்னு பேர். நாஸ்திகம்னு ஒரு மதம் இருக்குது, அதுவும் சாஸ்திரத்தில் உள்ளது தான். சித்திரகேதுங்கிற ராஜா நாஸ்திகத்தை பற்றி நிறையா பேசியிருக்கிறார்.
மாஸ்கோவில் இருந்து உலகம் பூரா ஆட்சி செய்தார். சித்திரகேதுன்னு பேர். நாரதர் அவரோட சந்தித்து பேசுகிற மாதிரி வருது. அப்போ நாஸ்திகம் பேசுகிறார். நாஸ்திகனுக்கும் லோகாயுதவாதிக்கும் என்ன வித்தியாசம்னா, அவன் காசு கொடுத்தா கடவுள் உண்டும்பா, இவன் காசு கொடுத்தா கூட கடவுள் இல்லைன்னு சொல்வான். இவனும் சுகஜீவி தான், ரெண்டும் ஒன்று தான். அப்புறம் சாங்கியம்னு ஒரு மதம் இருந்தது. அது கபில முனிவர் கொண்டு வந்தார். கபிலர் இந்த உலகத்தை ஆய்வு செய்தால், விஞ்ஞான ரீதியில் ஆய்வு செய்யும்போது ஆன்மீகம் பக்கம் போக வேண்டாம், கடவுள் பக்கம் போக வேண்டாம், அணுக்களை எல்லாம் ஆய்வு செய்தால் அது கடைசியில் பார்த்தா தொண்ணூத்தாறு எலமெண்ட்ஸ் இருக்குது. அதாவது பஞ்சபூதங்கள் அஞ்சு, அதுக்கேற்ற மாதிரி ஜீவராசிகள்கிட்ட அந்த பஞ்சபூதங்களுக்கு ஏற்ற மாதிரி கர்ம இந்திரியம் ஐந்து, கண் காது மூக்கு நாக்கு தோல், அது ஞான இந்திரியம் அஞ்சு. கர்ம இந்திரியம் அஞ்சுங்கிறது கைகால் முகம் மலஜல உறுப்புகள், கைகால் வாய் மலஜல உறுப்புகள். அப்புறம் கண்ணுக்கு பார்த்தல், காதுக்கு கேட்டல், மூக்குக்கு நுகர்தல், நாக்குக்கு சுவைத்தல், தோலுக்கு ஸ்பரிசித்தல், இப்படியெல்லாம் இருபத்தஞ்சு ஆகிட்டு அதுக்கப்புறம் இருபத்தாறாவதாக இதுகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டு இறைவனுக்கு சம்பந்தமான ஜீவன் அப்படின்னு சொல்லப்படுகிற ஆன்மா ஒன்று இருக்கு. அது கண்ணுக்கு புலனாகாது. ஒருத்தனை புத்திசாலின்னு சொல்லலாம், ஆனால் புத்தியை காட்டினா காட்ட முடியாது. அப்போது பார்த்து நம்புறதோட உணர்ந்து நம்புறதுல பவர் ஜாஸ்தியாக இருக்குது. அந்த ரீதியில் ஆத்மா வந்து உணர்வாக இருக்கிறதாக நாம் அடையாளம் பண்ணுறோம். கீதையில் வந்து கிருஷ்ணர் சொல்கிறார், எல்லா ஜீவர்கள்லையும் உணர்வாக இருக்கிற அந்த ஞானம், நான் ஒரு உணர்வு உங்களுக்குள்ளே இருக்க, அந்த உணர்வு நான் தான் அப்படிங்கிறார். ஹிருதேசு அர்ஜுனா அப்படின்னு சொல்வார், அர்ஜுனன்ட்டு சொல்கிறார். அப்போது அந்த சாங்கிய தத்துவத்தில் இப்படி எலமெண்ட்ஸ் எல்லாம் கடைசியில் கொண்டு போய் முடித்தா தொண்ணூத்தாறு தத்துவங்கள் வருது. இதுகளுக்கெல்லாம் அப்பால் ஆன்மான்னு ஒன்று இருக்குது அப்படின்னு கொண்டு அதோட முடிச்சிடுறாங்க. அடுத்து பௌத்தம் இருக்குது. ஒவ்வொருத்தரும் ஒரு தத்துவம் வச்சுருக்கிறாங்க. ஆனால் எல்லாமே வந்து மனசு வரைக்கும் தான் போகுது, ஆன்மா வரைக்கும் போகலை. ஆன்மா உண்டுன்னு சொல்லுது சாங்கியத்தில், ஆன்மா அதை பற்றி கருத்து இருக்குது. ஆனால் அதை எப்படி வந்து ஃபீல் பண்ணலாம், அது எங்கேருந்து வந்தது, அது ஏன் உடலை விட்டு போகுது, எங்கே போகுது, இந்த மாதிரி விவரங்கள்லாம் அங்கே இல்லை. ஆனால் அதை நெறிப்படுத்துறதுக்கு பதஞ்சலி ஒரு மதம் கொண்டு வந்தார், யோக மதம்னு பேர்.
மனசை எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம், எப்படி உடம்பை கட் கட்டுக்கோப்பாக வச்சுக்கலாம், இதெல்லாம் பதஞ்சலி சொன்னார். பொதுவாக யோகா வந்து மனசை அடக்க தான் உதவும். ஆனால் பக்தி மனதை வந்து புனிதப்படுத்தும், அது ரொம்ப தூய்மைப்படுத்துது. கண்ணுக்கு தெளிவான பார்வை, தப்பான பார்வை வராது. இதயத்தில் கடவுள் நினப்பில் ஊறி இருக்கிறவனுக்கு தப்பான நினப்பே வராது. கண்ணுக்கு பார்த்தல்ல தெளிவு, கேட்குறதுல சினிமா பார்க்குறது, கண்ட கண்ட வெட்டி கதை பேசுகிறது, அதெல்லாம் பக்தனுக்கு பிடிக்காது. அவனுக்கு கடவுளை நினைக்கிறதுக்கே நேரம் பத்தாது. கடவுளை நினைக்க, கடவுள் நாமங்களை சொல்ல, அவரை ஜபம் பண்ண, அவர் நினப்பாக இருக்கிறதுக்கு அவனுக்கு நேரம் பத்தாது, வாழ்க்கை பத்தாது. அதனால தான் தூங்கும் போதும் கடவுள் நினப்போடு அவன் தூங்குறான் பக்தன். உலகத்தானுக்கு கண்டதெல்லாம் பண்ணுவான், கண்டதெல்லாம் தின்பான். கோயிலில் போய் உண்டியலில் ஒரு அமௌண்ட்டு போட்டதும் எல்லாம் பாவம் போயிடுச்சுன்னு நினைப்பான். இதெல்லாம் பக்தியில் சேராது. நாமளாக செஞ்சால் வெறும் பக்தி தான். கடவுள் நினைக்கிற மாதிரி வாழ்ந்தால் அது தூய பக்தி. அதைத்தான் பாகவதம் சொல்லுது, தூய பக்தனாக இருங்க. ஒரு தூய பக்தன் அடையாளமெல்லாம் பாகவதத்தில் இருக்குது, கீதையில் இருக்குது. இப்படி உயர்ந்த வாழ்க்கை ஒன்று இருக்குது மனுஷனுக்கு. மற்ற பிராணிகள் மாதிரி நாம் கிடையாது. மற்ற பிராணிகள்லாம் சாப்பிடும், தூங்கும், குட்டி போடும், பராமரிக்கும். இது கழுதைக்கும் தெரியும், கட்டெரும்புக்கும் தெரியும், கலெக்டருக்கும் தெரியும், எவ்வளோ பெரிய அதிகாரியும் இந்த இதைத்தான் செய்கிறான். இந்த நாலு தான் தெரியும். இதெல்லாம் இதையெல்லாம் தாண்டி அதிலிருந்து வேறுபடுத்தி மிருகங்களோட பறவைகளோட மற்ற ஜீவராசிகளிலிருந்து வேறுபடுத்தி நம்மளை பார்க்கறது எதுன்னா, காட்டக்கூடியதுன்னா பக்தி தான். பக்தி இல்லாத போது பசுபிகி சமான ஆகார நித்திர பய மைத்துன மகாபாரதத்தில் இருக்கு. சாப்பிட்றது, தூங்குறது, குட்டி போடுறது, பராமரிக்கிறது, இதெல்லாம் எல்லா ஜீவனுக்கும் தெரியும். அது மனுஷனோட அவங்கெல்லாம் சௌரியமாக இருக்காங்க. மனுஷனுக்கு கண்ணாடி வேண்டியிருக்கு, செருப்பு வேண்டியிருக்கு. ஒரு பிராணியும் அப்படி இல்லை. கடவுள் எப்படி படைச்சாரோ அப்படியே வாழ்கிறாங்க. அப்போ நமக்கு வாழ தெரியலன்னு அர்த்தம். கேட்டால் மனுஷனுக்கு தான் பகுத்தறிவு அப்படிங்கிறாங்க. உண்மையிலே அறிவாளிகள் பிராணிகளும் மிருகங்களும் தான். மனுஷனுக்கு குறைச்சல் தான். காரணம், அவனுக்கு வந்து கர்வம் வந்து அவன் அறிவை வந்து மழுங்கடிச்சிருது. எதை திங்கணும்னு தெரில, எப்படி மூச்சு விடணும்னு தெரில, எப்படி படுத்திருக்கணும்னு தெரியாது, ஒன்றுமே தெரியாது, தெரியாதுங்கிறதும் தெரியாது. ஆனால் திமிர் மட்டும் ஜாஸ்தி இருக்கு. அதனால தான் மனுஷங்களுக்குள்ள நிம்மதி இல்லை, பிராணிகள் அளவுக்கு ஒற்றுமை இல்லை. ஆடுகள் ஒற்றுமையாக போகுது, மாடுகள் ஒற்றுமையாக இருக்குது, யானைகள், குதிரைகள், கழுதைகள், ஒட்டகம் எல்லாம் கூட்டம் கூட்டமாக வாழுது. மனுஷனுக்கு மட்டும் தனியாக இருக்கணும்னு ஆசை. அதனால தான் ஒவ்வொரு அறைக்கும் ஒரு ஸ்க்ரீன் போட்டு ஒரு கதவு போட்டு, முன்ன ஊரு ஊருக்கே ஒரு கதவுன்றது. ஒருத்தர் ஒருத்தர் பார்க்கவே பிடிக்கலை. காரணம் எக்கச்சக்கமான சுயநலம் உள்ள சிலிண்டர் சின்ன டேங்கு தான், ஆனால் ஒரு மாதத்துக்கு வேலை செய்யுது. அது மாதிரி இதயம் வந்து சின்னது, ஆனால் ஐம்பது வருஷத்துக்கு உள்ள நினப்பு தேங்கி கிடக்கு. அதான் அது வெடிச்சிருது ஒரு நாளைக்கு ஹார்ட் அட்டாக் வந்து. நல்லா மனம் திறந்து மனதார பழகணும். கள்ளத்தனம் இருக்கக்கூடாது. கடவுளுக்கு அது பிடிக்காது. இதயம் வந்து எப்போவுமே அன்பு நிறைஞ்சதாக இருக்கணும். அதுதான் ஆன்மீக வாழ்க்கை. மற்றபடி இருந்ததுன்னா வாழ்க்கையில் வந்து சந்தோஷம் இருக்காது. பொதுவாக ஒரு குடும்பம்னு எடுத்துக்கிட்டால் ஒரு வேலையை ஒருத்தர் மறந்துட்டால், முன்னெல்லாம் கூட்டு குடும்பம் போட்டி போட்டு செய்வாங்க. ஒருத்தர் தலை சீவிட்டு முடியோட சீப்பை அப்படியே வச்சிருவார். அதை வச்சு ஒரு நாள் பூரா சண்டை போடக்கூடாது. சரி, அவங்க மறந்துட்டாங்க, எனக்கு அந்த வேலை செய்ய வாய்ப்பு கிடச்சிது அப்படின்னு சொல்லி போட்டி போட்டு செய்திடணும். ஒருத்தர் ஒரு வேலையை மறந்தால் இன்னொருத்தர் அதை செய்யணும். அதுதான் குடும்பங்கிறது. ஏற்றத்தாழ்வு வரக்கூடாது. அவங்க மறந்ததை குத்தி காட்டக்கூடாது. இன்னொருத்தர் நோக்கிற மாதிரி பேசக்கூடாது. பகவத்கீதையில் இருக்குது அனுத்வேக கரம் வாக்கியம். ஒருத்தர் நோக்கடிச்சு பேசுறது, ஜாடை போட்டு பேசுறது, அது தமிழ்நாட்டில் ரொம்ப ஜாஸ்தி. கண்ணை காட்டி பேசுறது. நம்ம முன்னாடி ஆள் இருக்கும், அவரை குறை அவருக்கு பின்னாடி இருக்கிற ஆள்கிட்ட பேசுகிறது, அப்படி கண்ணை காட்டி பேசுகிறது, டபுள் அர்த்தத்தில் பேசுகிறது, சிலையடையாக பேசுகிறது, இதெல்லாம் வந்து கடவுளுக்கு பிடிக்காது. எந்த அளவுக்கு மனசுக்குள்ள நேசம் இருக்கோ அந்த அளவுக்கு நிம்மதி இருக்கும். உள்ளத்தில் கள்ளம் வந்தாலே நிம்மதி ஓடிடும், நிம்மதி இருக்காது. ரொம்ப கவனமாக இருக்கணும். வாழ்கிறது சும்மா இல்லை. எல்லாரும் நல்லா தான் இருக்கிறாங்க மனுஷனை தவிர. பாம்பு கூட அந்யோன்யமாக பழகுது ஒருத்தருக்கு ஒருத்தர். பாம்புகள்லாம் ஒன்றுக்கு ஒன்று குழாவிட்டு தான் இருக்கும். இத்தனைக்கும் அது விஷ ஜந்துக்கள் தான்.
என்ன வித்தியாசம்? அதுக்கு வாயில் மட்டும்தான் விஷம் இருக்கு, மனுஷருக்கு அப்படி இல்லை. அதான் ஒரு இடத்துல இயேசு சொல்லும்போது விரியன் பாம்பு குட்டிகளே அப்படிம்பார். விரியன் பாம்பு குட்டிகளே அதுக்கு விஷம் வந்துடும், ரொம்ப டேஞ்சர். அப்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து இருக்கணும். அதில் தான் மகத்துவமே இருக்கு. சும்மா நான் பெருசு நீ பெருசு அந்த போக்கெல்லாம் விட்டுறணும். பெருசு பெருசுமா ஐம்பது வருஷம் கழிச்சு எங்கே போச்சுன்னே தெரியாது. ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடியும் நாம் இல்லை, பின்னாடியும் இல்லை. ஆனால் ஆடுற ஆட்டம் ஜாஸ்தியாக இருக்குது. அதெல்லாம் தூக்கி ஓரம் கட்டிக்கிட்டு இதயம் வெயிட்லெஸ்ஸாக இருக்கணும், மனசு ஃப்ரீயாக இருக்கணும், எப்போவுமே கடவுளுக்கு படைச்சி தான் சாப்பிடணும். கிருஷ்ணர் வந்து கர்மா இல்லாத ஆகாரமாக கொடுக்குறார். ஆகாரத்தில் கர்மா இருக்கும்போது தேவையில்லாத பிரச்சனைகள் குடும்பத்தில் வரும். அதனால் இறைவனுக்கு படைச்சி சாப்பிடணும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி வாழ்கிறது எளிய முறை தான் வாழ்க்கைங்கிறது. ஆனால் அதை கை கொள்ளணும், நமக்குள்ளே கடைப்பிடிக்க கொண்டு வரணும். அப்போ சந்தோஷம் இருக்கும். ஆ ஹரே கிருஷ்ணா.